கோடீஸ்வர யோகத்தை தரும் தொழில் ரகசியம். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வராதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோல ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற விஷயம் உங்களை வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோல நான் தொழிலுக்குண்டான வீடியோங்க. மேஷ ராசி நேர்கள் நிறைய பேர் தொழில் பண்றாங்க. எல்லாரும் ஒரு விதமான தொழில் பண்ணல, நிறைய தொழில் பண்றாங்க. ஒரு சில பேர் மருத்துவத்துறையில இருக்காங்க, ஒரு சில பேர் கலெக்டரா இருக்காங்க, ஒரு சில பேர் காவல்துறையில இருக்காங்க, ஒரு சில பேர் ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காங்க, ஒரு சில பேர் இரும்பு சம்பந்தமான பிசினஸ் பண்றாங்க, ஒரு சில பேர் பிளாஸ்டிக் சம்பந்தமான பிசினஸ் பண்றாங்க. இப்படி பல பிசினஸ் பண்ற நீங்க அதுல ஒரு ஷைன் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. ஒரு சில நபர்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு முதலாளித்துவம் இருக்கிறதா இல்லது தொழிலாளித்துவம் இருக்கிறதான்லாம் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அப்படி இருக்கிற உங்க நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். இப்ப 2025 ஜனவரி மாதத்தில் கோச்சாரத்தில் குரு பகவான் எங்க இருக்காருன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி, மேஷ ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதி புதன். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவான். இந்த ஆறாம் வீட்டு அதிபதிக்கும் 10ஆம் வீட்டு அதிபதிக்கும் குரு பார்வை கோச்சாரத்துல கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இப்ப 2025ல குரு பகவான் இருக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா ரிஷபம். இப்ப புதன்கிற கிரகம் விருச்சிகத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல மகரத்துக்கு வருது அப்படின்னா அந்த நேரத்துல புதனுடைய குருவுடைய பார்வை புதனுக்கு ஏற்படுமாயின் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி சனி பகவானுக்கு மகரத்தில் இருக்கும் போதோ அல்லது அவர் விருச்சிகத்தில் இருக்கும் போதோ குரு பகவானின் பார்வை பட்டால் கண்டிப்பாக என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீட்டுடைய இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மகரம். மகரத்தில் குரு வந்தால் பதவி உயர்வு ஏற்படும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் வந்தால் வேலை மாற்றம் ஏற்படும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருப்பியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஆறாம் வீட்டதிபதி 10ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே ராசியிலும் சரி நவாம்சத்திலும் சரி வர்க்கோத்தமம் அடைந்தால் வாழ்க்கை ரொம்ப சூப்பராகவும் எக்ஸலண்டாகவும் மாறுங்க. காரணம், இந்த 6ஆம் வீட்டு கிரகமும் 10ஆம் வீட்டு கிரகமும் வர்க்கோத்தம் அடையும் போது தொழில் சிறப்படையும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். சாதாரண மனிதனாக இருந்த நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனா மாறுறதுக்கு இந்த ரெண்டு அமைப்புகளும் ரொம்ப உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்டா நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், கோடீஸ்வர அமைப்பு ஏற்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 6ஆம் வீட்டிற்கோ 10ஆம் வீட்டிற்கோ குரு பகவானுடைய தொடர்பு கோச்சாரத்தில் கிடைக்கும் போது குரு பகவான் அல்லது குபேர பகவானை வணங்கும் பட்சத்தில் அந்த நேரத்துல உங்கள் ஜாதகம் கோடீஸ்வர ஜாதகமாக மாறுகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நல்ல சில விஷயங்களை பெற வேண்டும் என்பதே என்னோட ஆசை. மேலும் இந்த வீடியோ மூலியமா உங்க எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கணும், மேஷ ராசிக்காரங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க. எப்பொழுதுமே வேலை செய்யும் போது ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள். இவர்கள் வேலை செய்வதில் சுறுசுறுப்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம், முடிந்தவரை உண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள், தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சவரை மேஷராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானை எவ்வளவுக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல விதமான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்புங்க. தொழில்காரகன் மேஷ ராசி மேஷ லக்னத்துடைய தொழில்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். மேஷ ராசிக்காரர்கள் தொழில் தொடங்குவதற்கு உகந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் தாங்க. இந்த கோவிலுக்கு சென்று ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் இறைவனை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், உங்க ஜாதகத்துல தொழில் செய்யறதுக்கான அமைப்பே இல்லைனாலும் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அமைப்பு உருவாகிவிடும். உங்க சுய ஜாதகத்துல முதலாளித்துவம் இல்லைன்னா கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா முதலாளித்துவம் அப்படிங்கிறது உருவாகிவிடும். உங்க சுய ஜாதகத்துல தொழில்ல தொடர்ந்து சரிவுகள் ஏற்படுகிறது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தின் கோவிலுக்கு எப்படி செல்வீங்களோ அதே மாதிரி கற்பக விநாயகர் கோவிலுக்கு செல்லும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிஸ்னஸ்க்கு எது பண்ணாலுமே இந்த விநாயகரோட பண்ணா நல்லா இருக்குங்க. ஆனா பர்டிகுலரா உங்களுக்கு எது நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா போக்குவரத்து துறை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இயந்திரத்துறை, இந்த போக்குவரத்து துறைன்னா வண்டி வாகனம் சேல்ஸ் பண்றோம் பாருங்க, அதுல மேஷராசிக்காரங்க ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இயந்திரத்துறை, அதாவது இயந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருள்கள் எது சேல்ஸ் பண்ணாலுமே சரி, மிஷினரிஸ் எது சேல்ஸ் பண்ணாலுமே நல்லா இருக்கும். இடம், ஏன்னா செவ்வாயின் ஆதிக்கம் உடையவர்கள், சூரியன் உச்சமாகக்கூடியவர்கள். அதனால இடம் சம்பந்தப்பட்ட பூமி, ரியல் எஸ்டேட்டு, இடம் வாங்கி விற்கிறது, இதெல்லாம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அக்ரிகல்ச்சர், விவசாயம், ஏன்னா அவங்களுக்கு 10 குடையவன் யாருன்னு பார்க்கணும். எப்போதுமே தொழில் ஸ்தானம் அப்படின்னா 10 குடையவன் சொல்லுவாங்க. உங்களுக்கு இங்க 10 குடையவன் 11 குடையவன் சனி பகவான். ஸோ நீங்க விவசாயம் அக்ரிகல்ச்சர்ல கண்டிப்பா ஒர்க் பண்ணலாம். பாதுகாப்புத்துறை, இராணுவம், அதே மாதிரி எந்தெந்த விஷயங்கள் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கோ, ஒரு மாஸ்க் அப்படிங்கிறது கூட பாதுகாப்பு தாங்க. ஹெல்மெட் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு தாங்க. நம்மளுடைய உயிரை பாதுகாக்கும் எந்த ஒரு உபகரணமாக, இப்ப ரெயின் கோட்டா இருக்கட்டும், அது ஒரு பாதுகாப்பு தான். என்ன பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு ஹேண்ட் கிளவுஸ், என்னென்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் பாருங்களேன், ஒவ்வொன்றும் நமக்கு பாதுகாப்பு ஸ்தானம் தான். அந்த பாதுகாப்பு சாதனங்களை விற்பனை செய்யும் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் ஏற்படும். மேலும் செவ்வாயை அதிபதியாக கொண்டதினால் மருத்துவத்துறையில் மேஷ ராசிக்காரர்கள் கொடிகட்டி பறப்பார்கள் என்று சொல்லலாம். மேலும் செவ்வாயின் வீட்டில் சூரியன் உச்சம் பெறுவதனால் அரசியலில் ஆளுமை உடையவர்களாக மேஷராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி கணினித்துறையில் மேஷராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. மேஷராசியில் பிறந்த ஒவ்வொரு பெண்மணியும் நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, உங்களால் முடியாதது என்று ஒன்றுமே கிடையாது. துணிந்து இறங்கி வேலை செய்தால் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கும் கல்பனா சாவ்லா மாதிரி இருப்பீங்க. அவ்வளவு ஒரு பெஸ்டான ஜாதகம், பெஸ்டான கிரகம், பெஸ்டான நட்சத்திரம்னு சொன்னா கூட அது எல்லாம் பொருந்தியது மேஷராசி. இது பரணி, அஸ்வினி, கிருத்திகை முதல் பாதம் 3 நட்சத்திரங்களுக்கும் பொதுவானதே. மேலும் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் 10ஆம் வீட்டு அதிபதி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, 6ஆம் வீட்டு அதிபதி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதற்கு குரு அருள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கும். கற்பக விநாயகரின் அருளை பெற்று வாழ்க்கையில் ஒவ்வொரு மேஷராசி நேர்களும் முன்னேற வேண்டும் என்பதே எனது ஆசை. நன்றி, வணக்கம்.